ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7. சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 40. பும்சக கிருபயதோ பத்ரே சர்வாத்மா பிரியதே ஹரிஹி பிரீத்தே வரோ பகவதி பிரியே ஹம்ச சராச்சரக தஸ்மாத் இதம் கரம் புஞ்சே பிரஜானாம் ஸ்வஸ்திரஸ்து மே. Word by word meaning. பும்சக ஒரு நபருடன், கிருபயத உதார குணமுள்ள செயல்களில் ஈடுபட்டு, பத்ரே மிகவும் அன்பு கொண்ட பவானியே, சர்வாத்மா பரமாத்மா, பிரியதே திருப்தியடைந்தால், ஹரி பரமபுருஷ பகவான், பிரீத்தே அவருடைய திருப்தியினால், ஹரௌ பரமபுருஷரான ஹரி, பகவதி முழுமுதற் கடவுள், பிரியே அகம் நானும் திருப்தியடைகிறேன், ச சர அச்சர அசைவன மற்றும் அசையாதன ஆகிய அனைத்துடன், தஸ்மாத் ஆகவே, இதம் இந்த, கரம் விஷத்தை, புஞ்சே நான் குடித்து விடுவேனாக, பிரஜானாம் ஜீவராசிகளின், ஸ்வஸ்தி நன்மைக்காக, அஸ்து உண்டாகட்டும், மே என்னால். டிரான்ஸ்லேஷன். எனது அன்பிற்குரிய நற்குணம் வாய்ந்த பவானியே, பிறர் நன்மைக்காக தர்மமான செயல்களை ஒருவர் செய்யும்போது பரமபுருஷ பகவானாகிய ஹரி மிகவும் திருப்தியடைகிறார். பெருமான் திருப்தியடையும் போது நானும் திருப்தியடைகிறேன். என்னுடன் மற்ற எல்லா ஜீவராசிகளும் திருப்தி அடைகின்றன. ஆகவே என்னால் அனைத்து ஜீவராசிகளும் திருப்தியடையப் போகின்றன என்பதால் இந்த விஷத்தை நான் குடித்துவிடப் போகிறேன். பதம் 41. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் ஆமந்த்ரிய பகவான் பவானீம் விஸ்வபாவன தத்விஷம் ஜக்தும் ஆரேபே பிரபாவ ஞான்வமோதத்த. Word by word meaning. Sri Suka உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறாக, ஆமந்திரிய அறிவித்து, பகவான் சிவபெருமான், பவானி பவானியிடம், விஸ்வபாவன அகில லோகங்களின் நலனை விரும்புபவரான, தத் விஷம் அந்த விஷத்தை, ஜக்தும் குடிப்பதற்கு, ஆரேபே துவங்கினார். பிரபாவக்ஞா சிவபெருமானின் திறமையை நன்கு அறிந்துள்ள தாய் பவானி, அன்வமோதத அவளது அனுமதியை வழங்கினாள். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், பவானியிடம் இவ்வாறு அறிவித்த பின் சிவபெருமான் விஷத்தை குடிக்க ஆரம்பித்தார். சிவபெருமானின் தகுதிகளை நன்கு அறிந்தவளான பவானியும் அந்த ஆலகால விஷத்தை அருந்த சிவபெருமானுக்கு அனுமதியை வழங்கினாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 40, 41 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.